ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வீட்ல சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு அடிக்கடி வந்து சளி பிடிக்கும். இல்ல காலேஜ் போற பசங்க இருக்காங்களா, அவங்க தலைமுடி சீக்கிரமே வந்து வெள்ளையாயிடும். இல்ல பெரியவங்க இருக்காங்களா, அப்பப்போ மூட்டு வலி வரும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சால்வ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இந்த கற்பூரவள்ளி எண்ணெய் தான். ஸோ இந்த ஆயில் எப்படி ரெடி பண்றது அப்படின்றத நம்ம வந்து வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு கடாயை எடுத்து சூடு பண்ணிட்டு, அதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து சூடு ஏறினதுக்கு அப்புறம் நீங்க ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிற கற்பூரவள்ளி இலை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை வந்து நல்லாவே வந்து கழுவிடுங்க. ஏன்னா என்னதான் அந்த இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலுமே அதுல தூசி கண்டிப்பா படியும். ஸோ அதனால அந்த இலையை வந்து ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியா நீங்க வந்து கட் பண்ணிக்கலாம். இதை கையால சும்மா கை உள்ள வச்சு நீங்க கையால தேய்ச்சிங்கனாலே வந்து எல்லா இலையுமே வந்து குட்டி குட்டியா பொடியா மாறிடும். ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த இலையை எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டியா வந்து கட் பண்ணியிருக்கேன். இல்லை நான் வந்து இதை அரைச்சி போடுறேன் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க இதை தாராளமாக மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதை வந்து அப்படியே கூட நீங்க தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து அரைக்கலாம் இல்லை, நான் வந்து இலையை வந்து கட் பண்ணி அதில் வந்து போட்டிருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து ஓரளவு நல்லா காயட்டும். ஃபுல்லாக ரொம்பலாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் போட்டுடுங்க. ரீசன் என்னென்னா, அந்த இலையை நீங்கள் போடும் பொழுதே வந்து எண்ணெய் வந்து தெறிக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய் எந்த அளவுக்கு தெறிக்குது அப்படின்னு. ஸோ அதனால அதை நீங்கள் வந்து சிம்மில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த இலையை வந்து போடலாம். ஸோ இந்த இலையை போட்டு அதை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஸோ அடிக்கடி அதை கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த இலையுடைய சாறு வந்து அதில் இறங்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேங்க. நீங்கள் அந்த பூண்டை எடுத்து நல்லா வந்து நசுக்கிட்டு அதையும் நீங்கள் அதில் போடலாம். இந்த பூண்டோட சாறு அந்த இலையுடைய சாறுமே ரெண்டுமே வந்து அந்த ஆயிலில் வந்து இறங்குற அளவுக்கு நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சிருக்கலாம். ஏன்னா நீங்கள் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமே அந்த பூண்டும் அந்த இலையும் கருகிடும். ஸோ அதோட சாறு வந்து டக்குன்னு இறங்காது. ஸோ அதனால நீங்கள் இதை சிம்மில் வச்சிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து அதோட சாறு வந்து அந்த எண்ணெயில இறங்குறத நல்லா பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஆயில் வந்து நல்லா லைட்டாக வந்து ஒரு க்ரீன் கலர்ல மாறி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு மாறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இலையுடைய கலருமே வந்து லைட்டாக வந்து பழுப்பு நிறத்துல மாற ஆரம்பிக்கும். க்ரீன் கலர்ல இருந்து பழுப்பு நிறத்துல மாற ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து கிண்டிட்டே இருங்க. ஃபைனலாக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கற்பூரத்தை கையால் நீங்கள் உடச்சி விட்டீங்கனால அது தூளாயிடும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து கற்பூரத்தை போட்டுடலாம். இவ்வளோதாங்க. இந்த ஆயிலை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி இருந்ததுன்னா அப்படியே சால்வ் ஆகிடும். சின்ன பசங்க, காலேஜ் போகிற பசங்களுக்கெல்லாம் வந்து தலையில வந்து நரமுடி வந்து சின்ன வயசுல இப்போ வந்துடுது. இந்த ஆயிலை நீங்க டெய்லி தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா, கண்டிப்பா நரமுடி அப்படின்றது வந்து கருப்பா மாறிடும். பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அடிக்கடி மூட்டு வலி வரும். கையில, கால்ல அங்கெல்லாம் வரும்ல. ஸோ எங்கெல்லாம் மூட்டு வலி வருதோ அந்த இடத்துலலாம் இந்த ஆயிலை எடுத்து நீங்க டெய்லியுமே வந்து மசாஜ் பண்ணிட்டே விடுங்க. இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இலையெல்லாம் எந்த அளவுக்கு கருகி அப்படியே வந்து ஒரு மாரி மாவா மாறிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஆயில் வந்து இதில இறங்கிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க.